ஹாய் வணக்கம் மக்களே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Denmark இல் தான் நிற்கிறேன். இப்போ Denmark இல் மீன் பிடிக்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படி மீன் பிடிக்கிறது என்ன மாதிரிட்டு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து காபர்னு சொல்கிறது, கப்பலில் கொண்டு வந்து விடுற இடம் தான் இந்த இடம். இது பெரிய கடல்லாம், பெரிய கடல்ன்ற அது காபர்றான் இது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரெண்டு சைடுமே ரெண்டு மீன் பிடிக்கக்கூடிய மாதிரி தான் முந்தி இருந்தது. அதாவது அங்கே பின்பக்கம் எல்லாம் பிடிக்கக்கூடிய மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் முன்னுக்கு மட்டும்தான் பிடிக்கலாம். வேண்டாம் எல்லாம் பூட்டிட்டாங்க, ஃபேக்ட்ரி இருக்கிறபடியாக எல்லாம் பூட்டிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு மீன் பிடிச்சோன்னா இருக்கணும். நானும் மீன் பிடிக்கத்தான் வந்தேன் நான். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சூட மீன் தான் இன்றைக்கு எல்லாருக்கும் பிடிபட்டு இருக்குது. அதோட உடன் சூடைன்னு சொன்னால் நல்லா பொரிச்சு சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். அதோட கறி அந்த மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சூடாக தான் பிடிபட்டு இருக்குது. இதான் நான் கொண்டு வந்த தூண்டில். நானும் மீன் பிடிக்கத்தான் வந்தேன் நான். ஆட்கள் ஃபுல்லாக இருக்கிறபடியாக இடம் காணாது. இப்போ கொஞ்சம் தலை ஒரு ஒரு ஆக்களாக போயிடுவினோம். இப்போ நானும் மீன் பிடிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னிரமானால் நிறைய ஆட்கள் நின்று மீன் பிடிப்பினோம். இப்போ எல்லாருக்குமே பிடிபட்டு தான் இருக்குது, பிடிபடையில இல்லை, மீன் பிடிபட்டு தான் இருக்குது. அதாவது இந்த தூண்டில் வந்து எட்டு முள் இருக்கும். 8 முள்ளுன்னா அந்த பூச்சின்னு சொல்லி தான் அந்த மீன் இதை வந்து கடிக்கும். அந்த 8 முள்ளுலையும் பூச்சி மாதிரி ஒரு அந்த மீனுங்கள் ஒன்று இருக்குது. இது பூச்சின்னு நினச்சி தான் வந்து கடிக்கும். சில நேரம் 8 மீன் ஒரு அடி அப்படி படும், சில நேரம் 3 பிடிபடும், 2 பிடிபடும் அப்படி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இங்கே இதில் வந்து ஒரு அடியாக பார்த்தீங்கன்னா 3 மீன் ஒரு ஆளுக்கு பிடிபட்டு இருக்குது. நார்மலாக 8 முள் இருக்குது. 8 முள்ளையுமே சில உள்ள கொழுவி கொண்டு வரும் மீன். இது பார்த்தீங்கன்னா சூடா மீன் தான். சூடை நல்ல பெரிய சூடை. இந்த சூடை சொன்ன மாதிரி தான் பொரிச்சு சாப்பிட்றதுக்கு கறி விற்கிறதுக்கு சூப்பராக இருக்கும் இந்த சூடை. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மீன் வந்து அதாவது தொடர்ந்து பிடிபடாது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கேருந்து மீன் பெரிய மீன்கள் திரத்தேக்கான் இங்கே ஓடி வரும், இங்கே ஓடி வரைக்கான் பிடிபடும். பேருந்து கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2-3 மணி நேரம் பெறவே மாட்டுது, மீன் பிடிபடாது. பேருந்து கொஞ்ச நேரத்தால் தான் மீன் பெறும். அதனால் அது இவையில் இதுக்கு மீன் பிடிக்கிறாக்கெல்லாம் சொன்னவே என்னன்னு சொன்னால் அங்கேருந்து பெரிய மீன்கள் கலை கேட்க ஓடி வரும். ஓடி வரைக்கா இங்கே வந்து இந்த கரையில் வந்து ஒதுங்கும். அப்போ ஒதுங்கிக்க மீன் பிடிபடும். பேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் பிடிபடாது. பேருந்து திருப்பி போயிடும். பேருந்து திருப்பி போன அப்புறம் அந்த அங்கால போன அப்புறம் பேருந்து அந்த பெரிய மீன் கலைச்ச அப்புறம் இங்கே வரும். அப்படி நான் சொல்லல, இதில் மீன் பிடிக்கிறார்கள் அப்படித்தான் சொல்லினவையல். இதே பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஆட்கள், அதாவது அந்த காப்பர் அந்த சைட்டும் 2 சைட் ஃபுல்லாகவே ஆட்களாக தான் நின்று பிடிக்கிறது. இப்போ தான் ஆட்கள் குறை. இப்போ இந்த இதில் முன்னுக்கு மட்டும்தான் பிடிக்கலாம். நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஆட்கள்லாம் குறைஞ்சிட்டுது. இப்போ நான் மீன் பிடிச்சேன்னா எனக்கு 5 மீன் தான் பிடிபட்டது. அந்த பிடிச்ச வீடியோ எடுக்கலாம் போயிட்டுது, மீன் பிடிக்க வீடியோ எடுக்கலாம் போயிட்டுது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மீன் பிடிபட்டு இருக்குது. இப்படி தான் சில நேரம் 8 மீனும் பிடிபடும், சில நேரம் ஒரு மீன் பிடிபடும். ஒவ்வொரு மீனை பொறுத்தது. சில நேரம் அப்படியே சில நேரம் மீன் பிடிபட மாட்டுது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அதாவது இந்த Denmark வாயிலாண்ட சிட்டிலாம் இது நடக்குது. இந்த சிட்டியோட சம்மந்தப்பட்டு தான் அந்த கடற்கரை இருக்குது. பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்கள் வந்து சும்மா பொழுதுபோக்கு நிற்கிற ஆட்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மீன் பிடிக்கிற ஆட்கள்லாம் வேலைக்கு வந்து இதுலேயே இருந்து தேத்தண்ணிலாம் குடித்து சாப்பிட்டு தான் எல்லாம் இந்த மீன் பிடிச்சோன்னு இருப்பினோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நான் சொன்ன மாதிரி இந்த கப்பல் வந்து மீன் பிடிக்கிற கப்பல்லாம். இதான் அந்த பாய் கப்பல்னு சொல்கிறது. பாய் கப்பல் பாருங்கள் எவ்வளோ உயரத்துக்கு நிற்கன்னு சொல்லி இவ்வளோத்துக்கு அந்த பாய் கப்பல் மாதிரி போடுறது. இந்த கப்பல் எப்போ பார்த்தாலுமே மீன் பிடிச்சிட்டு இதே இடத்துக்கு தான் வந்து நிற்கும். 2 பக்கமும் கப்பல் நிற்கும். இதுலேயே ஒரு கப்பல் உண்டு, பெரிய கப்பல், அதில் ஒரு சின்ன கப்பல். 2 சைட்டுமே இந்த கப்பல் எப்பயுமே வந்து நிற்கும் இதில் மீன் பிடிச்சிட்டு. இதான் பாய் கப்பல்னு சொல்கிறது.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மீன் வாங்கிட்டு வந்துட்டேன். மீன் வாங்கிட்டு சொன்னால் நான் ஜெர்மனிலேருந்து வந்தபடியாக அங்கே ஒரு ஆள் ஜெர்மனில் 5 வருஷமாக என் காரை பார்த்துட்டு நம்பர் பிளேட்டை பார்த்துட்டு தான் 5 வருஷமாக ஜெர்மனில் இருந்தான்னு சொல்லி எனக்கு ஜெர்மன் பாஷையில் கதைச்சவர். அப்போ கதைச்ச போது அவர் எனக்கு மீனை ஃப்ரீயாக கொண்டு போய் சொல்லி சொல்லி இவ்வளோ மீனும் தந்தவர். இதில் 5 மீன் நான் தான் பிடிச்சேன். நான் மிற்ற எல்லா மீனுமே அவர் தான் பிடிச்சவர். அவர் பிடிச்ச எனக்கு நான் ஜெர்மனில் இருக்கிறபடியாக இவ்வளோ மீனையும் எனக்கு சும்மா தந்தவர். நார்மலாக இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிலோ வந்து 40 யூரோ, 40 யூரோ, 40 க்ரோன் Denmark காசுக்கு அவர் சும்மா எனக்கு தந்தார் இவ்வளோ மீனும். எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மினு மினு தோன்று இருக்குது, நல்ல பெரிய சூடை. இதை பார்த்தீங்கன்னா நாங்கள் பொரித்து கறி வைக்க போகிறோம். உடன் சூடையும் பொரித்து கறி வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நான் முதல் நாள் போய் மீன் பிடிச்சபடியாக வந்து இனி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிழமைக்கு போய் போய் மீன் பிடிச்சோன்னா மீன் பிடிக்கிறான் வேலையாக இருக்கும். நான் அந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். ஓகே, பாய்.